ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
எழுந்தருள்வாய்.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரலும் எழுந்தருள்வாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரதின் எழுந்தருள்வாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையும் மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
எல்லாம் அல்ல இறைவனுடைய திருக்கருணை திருப்பெரும் துறைவுரை கோயிலும் காட்டி என் சிந்தனை முழுதும் ஆண்டு கொண்ட அருள்வாய் போற்றி என்று மணிவாசகப் பெருந்தகை திருப்பெரும் துறை என்கின்ற அந்த வயல் சூழ்ந்த பகுதியிலே திருக்கோயிலானது ஆண்டு கொண்டு அருளுகின்ற நிலையை கொண்டு அருள் செய்வான். அத்தகைய திருப்பெரும் துறை வயல் சூழ்ந்த பகுதியிலே திருப்பெரும் துறைவுரை கோயிலும் காட்டி என் சிந்தை முகுதும் ஆண்டு கொண்டாய் போற்றி. திருக்கோயிலாக இருக்கக்கூடிய திருப்பெரும் துறை இன்றிருக்கக்கூடிய திருக்கோயில் நம்முடைய ஆவுடையார் கோயில் என்கின்ற கோயிலை விடுத்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே பழமையான கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த பழமையான கோயில் குதிரை வாகனத்தை பெற வேண்டும் என்று தென்னவ பிரமராயன் செல்கின்றார். பாண்டி மன்னரிடத்தில் பெற்றுக்கொண்ட வராகங்களை பெற்று நாம் போருக்கான குதிரைகளை வாங்க வேண்டும் என்று அங்கே திருப்பெருந்துறையாகிய குதிரை சந்தலுக்கு புறப்படுகிறார். அப்படி போய்க் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு குருந்த மரத்தின் அடியில் நின்று தன் அன்பன் வருவான், தன்னுடைய சீடன் வருவான், தன்னுடைய மாணவன் வருவான், தன்னுடைய அன்புக்கினிய ஒரு ஆடவன் வந்து நம்மை ஆட்கொள்வான் என்று பரம்பொருள் காத்திருந்தார். எந்த பிரமனுக்கும் திருமாலுக்கும் இந்திராதி தேவர்களுக்கும் முக்கோடி முக்கோடி தேவர்களுக்கும் இன்றி அமையாத சிவம் தன் அன்பன் வருவான், அடியவர் வருவார் என்று காத்திருந்து அருள் செய்கின்றார். அப்படி வந்தவுடனே குதிரை சந்தலுக்கு சென்ற நம்மளுடைய தென்னவ பிரமராயன் அங்கே கோயிலை வணங்கி, பெருமானே, இந்த பொன்னை வைத்து இந்த வராகங்களை வைத்து வரக்கூடிய மன்னர்கள், அறிஞர்கள் எல்லோரிடத்திலும் என்னுடைய அன்பை கொடுத்து, வராகத்தை கொடுத்து அழகிய வலிமையான குதிரைகளை நான் பெற வேண்டும், அதை என் மன்னன் ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்று மணிவாசக பெருமானாக இருக்கக்கூடிய திருவாதவூரடிகள் வேண்டுகிறார். தென்னவ பிரமராயனாக இருக்கக்கூடியவர் வேண்டிக் கொண்டது இதுதான். இது குதிரையை வாங்க வேண்டும், அழகும் வலிமையும் சிறந்து இருக்க வேண்டும், சுழிமுனை யாதும் இருக்கக்கூடாது. குதிரைக்கு காலில் சுழியும் தலையில் சுழியும் வாலில் சுழியும் இருந்தால் அத்தனை ஆபத்து என்று நம் பெரியோர்கள் கூறுகிறார். காலில் தான் சுழியை பார்ப்பார்கள். நீங்கள் ஒரு மாடை வாங்குகின்ற பொழுது, ஒரு பசுவோ ஒரு காளையோ வாங்குகிற பொழுது உடம்பு முழுக்க சுழியை பார்ப்பார்கள். ஆனால் குதிரைக்கு மட்டும் காலிலும் அந்த நெத்தி சுட்டியிலும் வாலிலும் பார்ப்பார்கள் சுழியை. அந்த சுழியானது ஏறுமுறையாக இருக்குமானால் அந்த குதிரை வேண்டாம், இந்த எஜமானனுக்கு ஆகாது, கொண்டு செல்லுகின்ற இடத்தை சரிய வைக்கும் என்று சுழியை சுத்தம் பார்த்து வாங்குவார்கள். அதை வேண்டிக் கொள்கிறார் திருப்பெருந்துறையில் கோயிலிலே. அப்படி வேண்டுகின்ற பொழுதுதான் குதிரையை கனவில் காட்டவில்லை பெருமான். இரவிலே கண்ட காட்சியை அடியே இந்த பெருமான் திருப்பெரும் துறையாகிய திருப்பெரும் துறையில் தனக்காக ஒரு தாய்ப்பசு இயங்குகிறது, தனக்காக ஒரு குருநாதன் இயங்குகிறான் என்று அங்கே அழுத கண்ணீரோடு அந்த காட்சியை காணுகிறார். அந்த கோயிலில் வணங்குகிற பொழுது இந்த காட்சியானது வருகிறது. ஒன்றும் புரியவில்லை தென்னவ பிரமராயனாக இருக்கக்கூடிய வாதவூர் அடிகளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவுத்து விட்ட காளை போல அங்கிருந்து ஓடி வருகிறார். இது எந்த இடத்தில் இருக்கிறது, இது எங்கு அமர்ந்திருக்கிறார் பெரியவர், அவரை நான் காண வேண்டும், அந்த சிவசின்னத்தை நான் காண வேண்டும் என்று ஓடி வருகிறார். குருந்த மரத்தின் அடியிலே அழகிய நிலையோடு ஆனந்த பரவசத்தோடு அழகிய வண்ணமாக சிவபெருமான் குருநாதன் வடிவராக தென்முக பரமனாக இருந்து அருள் செய்கிறார். ஓடி வந்து பார்க்கிறார். பசுவை பிரிந்த கன்று, தாயை பிரிந்த கன்று எவ்வாறு தாரை தாரையாக தன் கண்ணிலே இருந்து கண்மலர்களை விடுமோ அதுபோல மணிவாசக பெருந்தகை வாதவூர் அடிகள் அங்கே அழுகிறார். அழுது கண்ணீரோடு இருக்கின்ற பொழுது சிவபெருமான் சிம்முத்திரையை காட்டி அஞ்ச வேண்டாம், நீ அஞ்சாதே அஞ்சாதே என்று அடைக்கலம் கொள்கிறார். அடைக்கலம் கொள்கிறார். அப்பொழுதுதான் மணிவாசகர் யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் உன்னை அழுதால் உன்னை பெறலாமே என்று அழுகிறார், அழுகிறார். அழுத பாத்திரத்தில் ஒரு குழந்தையானது எத்தனை இருந்த பொழுதும் அழுதால் தாயினுடைய மனம் தாங்குவதில்லை. அவன் தாயும் மாணவனாக இருந்த காரணத்தால் தன் இருக்கையிலே அமைத்துக் கொண்டு அப்பொழுதே திருவடி தீட்சையை வீடு பேருக்கு எளிய வழியை செய்கிறார். அப்பொழுதுதான் கொண்டு வந்த வராகங்களை எல்லாம் கற்றாழிகையாகிய கோயிலை கட்டி திருப்பெரும் துறைவுரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதாக எனக்கு இன்று ஆகிவிட்டாய் என்று நம்மளுடைய மணிவாசக பெருந்தகை அருள் செய்தார். அவ்வண்ணமாக இப்பொழுது இந்த வயல் சூழ்ந்த பகுதியிலே நம் புதூர் கிராமத்தில் இறைவன் கொடுத்த அருளாட்சியின் வண்ணமாக இப்படி ஒரு திருக்கோயில் அமைவதற்கு எத்தனை கோடி புண்ணியங்களும் எத்தனை கோடி தவங்களும் எத்தனை கோடி தர்மங்களும் செய்திருந்தால்தான் நமக்கு ஒரு கோயில் அமையும். அந்த கோயில் அமைவதற்கு காரணம் இரண்டு வழிதான். ஒன்று அறம் என்கின்ற அறம், இன்னொன்று தர்மம் என்கின்ற தர்மம், இன்னொன்று தவம் என்கின்ற தவம். அந்த அறத்தின் வாயிலாகத்தான் தர்மத்தை நாம் ஈட்டி ஈட்டி செல்கிற பொழுது அதுவே நமக்கு தவமாக மாறும். அதுதான் மணிவாசக பெருந்தகை நமக்கு ஆட்படுத்துகின்ற பொழுது இறைவன் கருணையோடு அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமையென்று இகழாதே திருவடி இனநிலை என்பார். அத்தகைய பெருமை மிக்க திருப்பெரும் துறை எவ்வாறு வயல் சூழ்ந்த பகுதியிலே இருக்கிறதோ அதுபோல நம் பெருமானும் நம்மளுடைய ஆதிமூலநாத பெருமானும் வயல் சூழ்ந்த இடத்திலே இருந்து வரக்கூடியவர்களுக்கும் போகக்கூடியவர்களுக்கும் அருளாட்சி வண்ணமாக செய்கிறார். எதை கொடுப்பார் என்றால் இந்த உலகத்தில் விஞ்ஞானமாகிய விஞ்ஞானமும் ஞானமாகிய ஞானத்தையும் கொடுப்பார். நேற்று கூட ஒரு அம்மா சொன்னாங்க, சாமி இவருக்கு பூசை பண்ணுகிற பொழுதுதான் அரவமாகி அரவம் தீண்டி என்னுடைய தம்பியானவர் மற்றும் பல பாம்புகள் இருக்க நல்ல பாம்பு வந்து தீண்டியது, ஆனால் எங்கள் தம்பி உயிர் பிழைத்தார், அதுதான் இவர் கொடுத்த பெரும் கருணை என்று அவரை உணர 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 இந்த உலகத்திலே அனைத்தும் நமக்கு புரிய வரும். புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் எல்லாம் ஆனந்தமே. அத்தகைய ஆனந்தத்தின் களிப்பாக இருக்கக்கூடிய பெருமானை நாம் உள்ளம் சார்ந்து நிலையிலே கொண்டு நடுநாடாக விளங்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் செமனங்கூர் புதூர் என்கின்ற இத்தகைய புண்ணிய பூமியிலே நாமெல்லாம் இத்தகைய திருக்கோயில் அமைவதற்கு இதற்கு இளங்கோயில் என்று பெயர். இந்த இளங்கோயில் அமைத்துத்தான் பெரிய கோயில் அமைப்பாங்க. முதல்ல ஒரு தாய் கருவறையிலே ஒரு சின்ன சிசுவாக வளர்த்துத்தான் பெரியதாக உருவாகி பத்து மாதம் அந்த வளர்ச்சி அடைந்து அதற்கு பின்னால் தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்து பிறந்து அதற்கு பின்னால் சின்னதாக ஒரு துணி போட்டு அந்த குழந்தையை வளர்ப்பாங்க. அதுக்கு பிறகு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆனா அந்த தொட்டில் செய்து முதல்ல யானை கட்டி போட்டாங்க. இப்பெல்லாம் யானை எந்த வீட்லயும் இல்லை. அந்த யானை யான் யானை கட்டி போட்டாங்கன்னா அந்த யானை கட்டி போட்ட குழந்தைகளுக்கு உரம் என்பது விழாது, கொல்லாத்தம் என்பது இப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே விழாது. அதனால அந்த நரம்புகளை உலுக்கி அது சமநிலைப்படுத்தும். அதனால அந்த தலை கூசா இருக்காது, அந்த தலையை சரி செய்யும். அப்படி இந்த இடத்திலே யானை கட்டி செய்தார்கள். அதனால் பெரியோர்கள் நமக்கு காட்டிய வழி அப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மாறி தொட்டிலை வைப்பார்கள். தொட்டிலுடைய நீதி இந்த உலகத்திலே பலகையினால் நம் பண்பட வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே நம்மை பண்படுத்துவதற்காக இறைவன் பலப்படுத்துகின்றார். அந்நிலையிலே எல்லாம் வல்ல இறைவன் இப்பகுதியிலே நாம் பக்குவப்பட வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் இருக்கக்கூடிய இருக்கையில் இந்த இளங்கோயிலே அமர்ந்து அருள் செய்கிறார். அம்மையானவள் இன்று நாள் முதல் உங்களுக்கு அருளாட்சியின் வண்ணமாக என்னாலும் குறைவின்றி நிறைவாக இருக்க இருக்கிறார். அனைத்து அன்பர்களும் விரைந்து வன்மின் பேர் அருள் பெருமின் என்று அன்போடு அழைத்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு இன்பத்தமிழால் இரண்டாம் கால வேள்வியானது இப்பொழுது நடைபெற இருக்கிறது. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
தாய்.